நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒண்ணு இல்லைன்னா நம்முடைய உள்ளத்துல ஒரு பாதிப்பு வரும். கோபம், எரிச்சல், சிலர் மேல வருத்தம், அது மாதிரிலாம் வரும். ஆனா என்ன நடந்தாலும் உள்ளத்துல ஒரு பாதிப்பு இல்லாம சந்தோஷமா மன ரம்மியமாக இருப்பது. அவங்க சோகத்தை காட்ட மாட்டாங்க, வெறுப்பை காட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளதுதான் மன ரம்மியம்.
உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நெருக்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, எழுப்புதல் அக்கினி என்ற இந்நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எழுப்புதல் திட்டத்தில் தீவிரப்பட்டு வரும் சீஷர்களாகிய நமக்கு தேவையான ஆலோசனைகளை தேவன் நமக்கு தந்து நம்மை உற்சாகப்படுத்தி வருகிறார். இதுவரை இருபத்தி நாலு வகையான ஆலோசனைகள் சீஷர்களாகிய நமக்கு தந்து நம்மை வழி நடத்தினபடியால் முதலாவது கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இன்றைக்கு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கும் காரியம் மனரம்யமாக நடந்து கொள்ள வேண்டும். மனரம்யம் என்றால் மனநிறைவு என்று அர்த்தம். வாழ்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் நிறைவாயிருந்தாலும் குறைவாயிருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் முறுமுறுக்காதபடி கர்த்தரை சார்ந்து கொண்டு மனநிறைவோடு வாழ்வதுதான் மனரம்யம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் வாழ்ந்தபோது எவ்வித ஆடம்பரத்தையும் எதிர்பார்க்காமல் மனரம்யத்தோடு நடந்து கொண்டார். ஆகவே நாமும் இயேசுவின் பின் நடந்து மனரம்யமாக நடந்து கொள்வோம், எழுப்புதலை காண்போம். இப்பொழுதும் சகோதரர் மோகன் சி Lazarus அவர்கள் தேவ செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனையை ஏறெடுப்பார்கள்.
பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு வசனங்கள் பாருங்க. என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறது இல்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவுபடவும் நான் போதிக்கப்பட்டேன். பவுல் ஒரு அனுபவம் சொல்லுகிறார், மனரம்மியமாயிருக்க நான் கற்றுக்கொண்டேன், நான் போதிக்கப்பட்டேன். எங்கே அவர் கற்றுக்கொண்டார்? யார் அவருக்கு போதனை செய்தது? இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அவர் ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டார். அதைத்தான் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன காரியத்தை பவுல் இயேசுவிலே கற்றுக்கொண்டார்? ஆண்டவர் அவருக்கு போதித்தாராம். என்ன போதித்திருக்கிறார்?
எல்லா நிலைமையிலும் மன ரம்மியமாயிருக்க நான் கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். மன ரம்மியம் அதை இயேசுவிடத்திலே கற்றுக்கொண்டாராம். இயேசு அவருக்கு போதித்தார், மகனே, வாழ்ந்திருக்கும் தெரியணும், தாழ்ந்திருக்கும் தெரியணும், பரிபூரணம் அடைந்து மகிழ்ந்திருக்கும் தெரியணும், குறைவுபடவும் தெரிந்திருக்கணும். நம்ம வாழ்க்கையில எல்லாமே எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது, பள்ளமேடுகள் வரும். ஆனா எல்லா நிலைமையிலும் மன ரம்மியமா இருக்க நீ பழகி கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். அதாவது எந்த நிலைமையாயிருந்தாலும் எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்பாரு. சிலரை பார்த்தீங்களா, என்ன நடந்தாலும் சிரிச்ச முகமா மகிழ்ச்சியா இருப்பாங்க. உங்களுக்கு இதெல்லாம் பாதிக்காதா, எப்பவுமே சந்தோஷமா இருக்கீங்களேன்னா, எல்லா நிலைமையிலும் மனரம்யமா இருக்க இயேசு கற்றுக் கொடுத்திருக்கிறார், அதனால நான் மனரம்யமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஆட்களை பார்த்திருக்கீங்களா? ஒரு சிலரை நான் பார்த்திருக்கிறேன். அவங்களுக்கு வந்து நம்ம எதிர்பார்த்தபடி ஒண்ணு நடக்கல, நம்ம விரும்பின மாதிரி ஒரு காரியம் நடக்கவில்லை என்றால் நம்முடைய உள்ளத்துல ஒரு பாதிப்பு வரும் தெரியுமா? நீங்க யோசித்து பாருங்க, நம்ம நினைச்ச மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒண்ணு இல்லைன்னா நம்முடைய உள்ளத்துல ஒரு பாதிப்பு வரும். கோபம், எரிச்சல், சிலர் மேல வருத்தம், அது மாதிரிலாம் வரும். ஒருவேளை கோபப்பட முடியாட்டாலும் வருத்தமாவது வந்துடும். ஒரு பாதிப்பு நம்முடைய உள்ளத்திலே உண்டாகும். ஆனா என்ன நடந்தாலும் உள்ளத்துல ஒரு பாதிப்பு இல்லாம சந்தோஷமா மன ரம்மியமாக இருப்பது. என்ன நடந்தாலும் நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க, எல்லா நிலைமையிலும் நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்க அப்படின்னு சிலரை கேட்கிற மாதிரி நடந்து கொள்வாங்க. அவங்க சோகத்தை காட்ட மாட்டாங்க, வெறுப்பை காட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளதுதான் மன ரம்மியம். நீங்க எப்படி இருக்கிறீங்க யோசித்து பாருங்க. இப்போ பிராக்டிக்கலா ஒன்று யோசிங்களேன், நம்ம குடும்பத்தில் ஒரு யோசிங்க. நீங்க கணவர் ஆண்கள், நீங்க வந்து இன்னைக்கு நல்ல மீன் குழம்பு வச்சு ருசியா சாப்பிடணும்னு சொல்லி வீட்டில் காசு கொடுத்து மீன் வாங்கி குழம்பு வச்சு பொரிச்சு வைங்க, நான் சாப்பிட வரேன்னு சொல்லி வேலைக்கு போயிட்டு நீங்க மத்தியானம் போல நல்ல பசியோட வீட்டுக்கு வர்றீங்க. என்ன சொல்லிட்டு போனீங்க? காசெல்லாம் கொடுத்து மீன் வாங்கி நல்ல குழம்பு வச்சு ருசியா வைக்கணும், அந்த மீனை வந்து குழம்புல வச்சு அப்புறம் வந்து பொரிச்செல்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, வீட்டுக்கு வரும்போது இன்னைக்கு நல்ல ருசியா மீன் குழம்பு இருக்கும் சாப்பிடலான்னு வர்றீங்க. ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது உங்களுக்கு வீட்டுக்கு வரும்போது. வீட்டுக்கு வந்தா மனைவி சொல்லுவாங்க, வேற ஒரு குழம்பு இருக்குது, பருப்பு குழம்பு இருக்கு, ரசம் இருக்குது, காய்கறி இருக்குது. எப்படி இருக்கும் உங்களுக்கு? மனைவி சொல்றாங்க, மீன் கிடைக்கலங்க, போனாங்க ஆள் அனுப்பி விட்டு பார்த்தேன், மீனெல்லாம் வித்து போச்சு, மீன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால இன்னைக்கு பருப்பு குழம்பு வச்சுட்டேன், சாம்பார் வச்சுட்டேன் சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் டக்குன்னு?
உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, ஒரு விருப்பம் இருந்தது, அதை எதிர்பார்த்து வந்தா அந்த மாதிரி இங்க இல்லை உங்க வீட்டுக்குள்ள. உடனே என்ன வரும்? கோபம் வரும். உனக்கு புத்தி இருக்குதா? இங்கே இல்லைன்னு அங்க அனுப்பியிருக்கலாம்ல, இங்க அனுப்பி வாங்கியிருக்கலாம்ல. ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடு வரும். பார்த்துருக்கீங்களா? கோபம் வரும். அப்புறம் வந்து சிலருக்கு ஒரு எரிச்சல் வரும். அப்படியே எரிச்சல் உள்ளத்திலிருந்து புறப்படும். சிலர் வெளியே காட்ட முடியாட்டால் உள்ளுக்குள்ள ஒரு சோர்வு வந்துடும். நான் இந்த மாதிரி எதிர்பார்த்து வந்தா இப்படி எல்லாம் இருக்குது. வெளியே கோபத்தை காமிக்க முடியாட்டால் உள்ளுக்குள்ள ஒரு சோர்வு வந்துடும், மன வருத்தம் வந்துடும். நான் என்ன மாதிரி எதிர்பார்த்து வந்த கடைசியில் இதானா? அப்போ அந்த சந்தோஷம் பாதிக்கப்படுது இல்லை, உங்களுடைய மன மகிழ்ச்சி பாதிக்கப்படுது, சந்தோஷம் பாதிக்கப்படுது, ஒரு வருத்தம் உண்டாகுது, சம்பந்தப்பட்டவங்க மேல ஒரு கசப்பு உண்டாகுது, எரிச்சல் உண்டாகுது, கோபமான வார்த்தை வெளிப்படுது, அங்க இந்த சமாதானமே பாதிக்கப்படுகிறது. அதுவே நீ மீன் கிடைக்கலங்க, பருப்பு குழம்பு தான் வச்சு, அப்படியா பரவாயில்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் நமக்கு சாம்பாராவது தந்திருக்கிறார்ல, எத்தனை பேருக்கு அது இல்லை, இன்னொரு நாள் வச்சுக்கலாம், அதுக்கு என்ன, நாளைக்கு மீன் கிடைச்சா வச்சுக்கலாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு மன மகிழ்ச்சியா சொன்னீங்கன்னா நீங்க எல்லா நிலைமையிலும் மனரம்யமா இருக்கிறவர் என்று அர்த்தம். இதுதான் இயேசுவிடத்துல கற்றுக்கொள்ளணும். ஆனா நம்ம குடும்பத்துல நிறைய பிரச்சனைக்கு காரணமே இதுதான். நான் எதிர்பார்த்தபடி இல்லை, நான் விரும்பினபடி இல்லை, அதனால வீட்டுல வந்தோடனே கோபம், எரிச்சல். சில மனைவிமாரு கோபம், சில கணவருக்கு கோபம், சில பிள்ளைகளுக்கு கோபம். என்ன சாப்பாடு வச்சிருக்கேன் தூக்கி எறிவாங்க சில பிள்ளைகள், பார்த்துருக்கீங்களா? அவங்க விரும்பின மாதிரி வைக்கலையா? அப்போ சில காரியம் நாம் விரும்பின மாதிரி எதிர்பார்த்தபடி காரியம் நடக்கல, செய்யப்படலைன்னு நம்முடைய உள்ளத்தில் ஒரு பாதிப்பு வருகிறது. இயேசுடைய வாழ்க்கையை பாருங்க. அவருக்கு எத்தனையோ பாடுகள், எத்தனையோ அவர் வருத்தப்படுத்துகிற காரியம், எத்தனையோ காரியம் நடந்தது அவருடைய வாழ்க்கையில. ஆனா அவர் யார் மேலும் கோபப்பட எரிச்சல் பட இல்லாதபடி சீஷர்களை கடிந்து கொண்டார். கடிந்து கொண்டு புத்தி சொன்னார் தப்பு செய்கிற போது. மற்றபடி அவங்க மேல கசப்பு வைத்துக் கொள்ளல, வெறுப்பு வைத்துக் கொள்ளல, அவர் மேல ஆண்டவர் வந்து வருத்தம் தெரிவிக்கல. அவர் வந்து மன ரம்மியமா இருக்கிறார் எல்லா நிலைமையிலும், பரவாயில்ல, ஓகே. அந்த மாதிரி பவுல் அதை இயேசுவிடத்துல கற்றுக்கொண்டார். அதனால்தான் அவர் சொல்றார், வாழ்ந்திருக்கோம் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கோம் எனக்கு தெரியும், எல்லா நிலைமையிலும் மனரம்யமா இருக்க நான் கற்றுக்கொண்டேன் என்று ஒரு மகிழ்ச்சியோடு சொல்லுகிறார்.
இப்ப நாங்கள் ஊழியத்துக்கு போற இடத்துல சில இடத்துக்கு போனீங்கன்னா தங்க வைக்கிற இடம் பார்த்து நல்ல வசதியா இருக்கும். அங்கே போய் தங்கும்போது நல்ல கம்ஃபர்டான ரூம் இருக்கும், ஏசி இருக்கும், அங்கே வந்து ஹீட்டர் அந்த எல்லாம் இருக்கும். அப்போ வசதியா இருக்கும், பிரச்சனை இருக்காது. அதையே ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு கூட எடுத்து கூட்டு போவாங்களா? அங்க போனா ஹீட்டர் இருக்காது, தண்ணி கூலா வரும், குளிக்கிறது கஷ்டம், ஏசி இருக்காது, ஃபேனு டக்கு டக்குன்னு ஓடும். அப்போ அந்த மாதிரி சத்தங்கள்லாம் வரும். இந்த ஊர்ல இதான் பிரதர் கிடைச்சிருக்கு, இந்த ஹோட்டல் தான் இருக்குது, இதான் பெஸ்ட்டு அப்படி பார்த்தாங்கன்னா அப்படிதான் இருக்கும். இடம் பார்த்தாலும் நீட்டா இருக்காது. அங்க ஒரு ரெண்டு நாள் நம்ம தங்கணும். அங்க நல்ல வசதியா இருந்துச்சு, என்ன மாதிரி வசதி, இங்க என்ன இப்படி இருக்குன்னு முகம் சுளிச்சா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சரியில்லைன்னு அர்த்தம். பரவாயில்ல, ஓகே, எனக்கு வாழ்ந்திருக்கும் தெரியும், தாழ்ந்திருக்கும் தெரியும், ஏசியில் இருக்கும் தெரியும், ஏசி இல்லாமல் இருக்க தெரியும், ஃபேன்லயே என்னால தூங்க முடியும், பரவாயில்ல, ஓகே, எல்லா நிலைமையிலும் மனரம்யமா இருப்பாரு. யோசித்து பாருங்க, நம்ம வாழ்க்கையில அப்படி இருக்கிறோம். வீட்டுக்குள்ள, உங்க வீட்டுல வேலை செய்யற இடத்துல டக்கு டக்குன்னு கோபம் வருது, எரிச்சல் வருது, நம்ம எதிர்பார்த்தபடி இல்லைன்னு சொன்ன உடனே. அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில பவுல் கற்றுக்கொள்ளுகிறார், எல்லா நிலைமையிலும் மனரம்மியம். இதுதான் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை. பரவாயில்ல, எல்லா அதனால்தான் எல்லாவற்றிற்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்கன்னு சொல்லப்பட்டிருக்குல்ல. என்ன நடந்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒண்ணு கிடைத்தாலும் ஸ்தோத்திரம், கிடைக்காவிட்டாலும் ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவாரு. இப்போ நம்ம எதிர்பார்ப்பு உண்மையில நான் அதை சொல்லும் போது ஒரு காரியம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு சமயம் இஸ்ரேல் தேசத்துக்கு நாங்க டூர் போயிருந்தோமா, ஒரு வாரம். நம்ம ஊர் மாதிரி சாம்பார் ரசம் எல்லாம் கிடைக்காது, ஆனா ரைஸ் எல்லாம் கிடைக்கும். மற்ற மட்டன் குழம்பு, சிக்கன் அதெல்லாம் கலந்து சாப்பிட முடியும் நம்ம. ஆனா ஒரு நாலஞ்சு நாள் கழிச்ச உடனே நமக்கு ஒரு எண்ணம் வரும், நம்ம ஊர் சாப்பாடு அப்படின்னு சொல்லி. அதுல முக்கியமா ரசம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அது மாதிரிதான் ஒரு மாதிரி அஞ்சு நாள் ஆறு நாள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஏதாவது நம்ம ஒரு ஹோட்டல் இருக்கான்னு பார்த்தாங்க, இல்லை ரசம் கிடைச்சா நல்லா இருக்குன்னு சும்மா பேசணுமா. அந்த டூர் ஆர்கனைஸ் பண்ண பிரதர் சொன்னார், எங்க வீடுங்க இருக்குது, உங்களுக்கு நான் ரசம் வச்சு தரேன், எங்க வீட்டுக்கு ஒரு நாள் வாங்கன்னு கூப்பிட்டார். அப்ப எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட். நாங்கள் நாலஞ்சு பேர், சரி நாங்கள் வர்றோம், ரசம் சாப்பாடு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி. அவர் ஒரு மலையாள சகோதரர், கேரளா. நான் செஞ்சு தரேன் உங்களுக்கு ரசம், எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தார். ரச சாப்பாடு கிடைக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் போயிருந்தோம். பசியோட ஒரு எதிர்பார்ப்போட உட்கார்ந்த சூடா ரைஸ் எல்லாம் அந்த குக்கர்ல செஞ்சு வச்சுட்டாங்க. ரசம் வருது, சூடா வச்ச உடனே பார்த்த உடனே எதிர்பார்ப்பு, பசியோட இருக்கிறோம், சாப்பிட ரசத்தை ஊத்தி சாப்பிட்டா ரசம்ன்றதுக்கு ஒரு அடையாளமே தெரியல.
வெறும் சுடு தண்ணி மாதிரி இருக்கு. ரசம்ன்றது ஒரு அடையாளமே, அவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. ஆனா அவங்களுக்கு ஆசை, அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு யார்கிட்டயே கேட்டு என்னென்னோ போட்டு செஞ்சிருக்காங்க. நாங்க ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பாக்குறோம், வெளியவும் சொல்ல முடியாது. எப்படி இருக்கும் யோசித்து பாருங்களேன். அப்போ என்னையா ரசம் வச்சிருக்கீங்க, ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னா அவங்க பாவம் உடஞ்சி போயிருவாங்க. நம்ம மேல அன்புனால ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு ரசமா செஞ்சு கொடுக்கணும்னு அவங்க பிரயாசப்பட்டிருக்காங்கல்ல, அது எவ்வளவு முக்கியமான விஷயம் இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சதை செஞ்சிருக்காங்க, ஆனா அவங்களுக்கு செய்ய தெரியல. ஆனா நமக்கு ஒரு ஏமாற்றம். நான் அதை நினைச்சு பார்த்த உண்மையில எனக்கு ரொம்ப சோர்வு வந்துட்டு, அது என்னடா நம்ம எதிர் இதெல்லாம் சொல்லாம இருந்திருந்தா கூட தெரியாது, ஒரு ஆசையை நமக்குள்ள உண்டாக்கி இப்படி ஆகி போச்சேன்னு சொன்ன உடனே அப்ப என்ன செய்யறது? அப்ப இந்த வசனம் தான் ஞாபகத்து வந்துச்சு. எல்லா நிலைமையிலும் மனரம்மியமா இருக்க நீங்க கற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், இதுக்காக ஸ்தோத்திரம். அந்த சகோதரங்க மேல இவ்வளவு அன்பு வச்சு ஏதாவது நமக்கு பிரியமா செஞ்சு கொடுக்கணும்னு முயற்சி பண்ணாங்களே, அதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எப்படி இருக்கு? நாங்க நல்லா இருக்கு பிரதர் ரசம், ரொம்ப சந்தோஷம், நீங்க இவ்வளவு பிரயாசப்பட்டீங்க, thanks சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சியோட தான் அந்த வீட்டை விட்டு நாங்கள் வெளியே வந்தோம். அப்போ ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுப்பது, நீங்க விரும்பின மாதிரி இல்லாட்டா கூட அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணும். சில சமயம் நம்ம விரும்பினது கிடைக்கும், சில சமயத்தை விரும்பினது கிடைக்காமல் போய்விடும். சில சமயத்துல நம்ம எதிர்பார்க்கிறபடி இருக்கும், நம்ம எதிர்பார்ப்பின்படி சில சமயம் இருக்காது. உங்க வீட்டுக்குள்ள கூட அது நடக்கும். சாப்பாடு காரியத்துல, வீட்டை ஒழுங்கு பண்ணுகிற காரியத்துல, பிள்ளைகள் காரியத்துல சில காரியம் இப்படி இருக்கும். நான் இப்படி நினைக்கிறேன், நீங்க ஏன் இப்படி சிலர் பல்ல கடிச்சிட்டு பேசுவாங்க தெரியுமா? அவ்வளவுதான், வீட்டுல எல்லாம் பயந்துருவாங்க. என்ன அவர் விரும்பின மாதிரி இல்லையா? அதனால இல்ல, நம்ம எல்லா சூழ்நிலையிலும் மன ரம்மியமா இருக்க நம்ம இயேசுவினிடத்துல கற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே அந்த சுபாவத்தை எனக்கு தாரும். நான் வந்து ஒரு ஏமாற்றப்பட்டுட்டேன் அப்படின்னு ஒரு சோர்வோ எரிச்சலோ கோபமோ வராதபடிக்கு ஒரு மனரம்யமா இருக்கிற ஒரு இருதயத்தை எனக்கு தாரும். உம்மை போல ஒரு மன ரம்யத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்கணும். அப்பொழுது நம்ம உள்ளத்துக்குள்ள எப்பவுமே அந்த சந்தோஷம் நிலைத்திருப்பதை பார்க்க முடியும். அந்த மன ரம்மியம். இயேசுடைய வாழ்க்கை நல்லா கவனிச்சு பாருங்க. அவருடைய வாழ்க்கையில மூன்றரை ஆண்டு கால ஊழியம். அவருடைய ஊழிய பாதையில நீங்க பாத்தீங்கன்னா, முதலாவது ஆரம்ப ஊழியத்துல எல்லாராலும் இயேசு புகழப்பட்டார். எல்லா இடத்திலும் இயேசுவுக்கு வரவேற்பு, என்ன அற்புதம் செய்கிறார், அடையாளம் செய்கிறார்னு. ரெண்டாவது வருஷம் வரும்போது எதிர்ப்பு ஆரம்பித்தது.
எதிர்ப்பு கொஞ்சமா ஆரம்பிச்சு அப்படியே பெருக ஆரம்பி, வேத பாரகர் பரிசேயர் எதிர்க்க ஆரம்பிச்சாங்க, குற்றம் கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. அவர் என்ன செய்தாலும் குற்றம், பேசுனா குற்றம், அற்புதம் செய்தா குற்றம், அவர் ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய சொன்னா குற்றம், அந்த மாதிரி. அப்போ அந்த எல்லாம் சொல்லும் போதும் அவருடைய உள்ளத்துல எப்படி இருந்திருக்கும்? அவருடைய உறவினர்கள் வந்து இயேசு மதி மயங்கிற, அவர் மென்டல் ஆயிட்டாருங்க, அவரை பிடிச்சிட்டு போறதுக்கு வந்திருக்காரு, கெட்டி இழுத்துட்டு போன வீட்டுக்கு. பைபிள் இருக்கு, அவர் மதி மயங்கி இருக்கிறார் என்று அவரை பிடித்து கொள்ள வந்தார்கள் அப்படின்னு பார்க்க முடியும் மார்க்கில் வாசிக்கும் போது. அப்போ இயேசுக்கு எப்படி இருக்கும்? என்னடா அதை நான் இவ்வளவு மக்களுக்கு நன்மை செய்யறேன், இதானே செய்யறேன், இவங்க என்னடா இப்படி சொல்றாங்களே. ஆனா அதுக்கு மத்தியில மனரம்மியமா இருக்கிறார். ஓகே, சொன்ன சொல்லிட்டு போட்டோம். பிசாசை துரத்தி மக்கள் விடுதலை அடைஞ்சா ஒரு மத தலைவன் சொல்றான், அவர் பிசாசுகளின் தலைவனால பிசாசை துரத்துறாரு, அவர் அவர் பிசாசு, இயேசுவையே பிசாசுன்றான். அப்போ இயேசு அதையெல்லாம் கேட்டுட்டு அவர் சோர்ந்து போயிடல, முடங்கி போயிடல, அவருடைய உள்ளம் காயப்பட்டுட்டுன்னு உட்கார்ந்து இருக்கல, அதையும் சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார். நம்ம வாழ்க்கையில அப்படி இருக்கும். எல்லாருமே நம்மளை புரிந்து கொள்வாங்கன்னு நினைக்க முடியாது, ஏற்றுக்கொள்வாங்கன்னு நினைக்க முடியாது. நம்முடைய காரியத்தை குற்றம் சொல்றவங்களும் இருப்பாங்க, எதிர்க்கிறவங்க இருப்பாங்க, பரிகாசம் பண்றவங்க இருப்பாங்க, தவறா புரிந்து கொள்றவங்க இருப்பாங்க. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம வாழணும். குடும்பத்துக்குள்ள இருப்பாங்க, வேலை செய்யற இடத்துல, ஊழியம் செய்யற இடத்துல, எல்லா இடத்துலயுமே இதெல்லாம் நம்முடைய லைஃப்லயும் வரும். நம்ம அதெல்லாம் சந்திக்க வேண்டியது வரும். இயேசு சந்திச்சார்ல. அப்ப இதெல்லாம் சந்திக்கும் போது இன்னும் ரொம்ப கொடுமையான காரியம், பன்னெண்டு பேரை தான் கூட இருக்க இயேசு தெரிந்து கொண்டார். பிள்ளைகளேன்னு சொல்றார் அவங்கள, பிள்ளைகளே அப்படின்னு சொல்றார். அவங்களுக்கு எல்லாமே அவரு தான், இயேசு தான். அவங்களுக்கு உணவு, உடை கொடுத்து பராமரித்து எல்லாமே செய்து கூடவே வச்சிருக்கிறார். அவர் கூடவே இருக்கிறாங்க இயேசுவோடு கூட. அவங்களே அவரை புரிந்து கொள்ளாம சண்டை போடுறாங்க. யார் பெரியவன்னு சொல்லி போட்டி போடுறாங்க. அவர் சிலுவையில சாக போறேன்னு சொல்றாரு, இவங்க யார் பெரியவன்னு சண்டை போடுறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது அவருடைய மனசு எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. அப்படி மனதுல மூன்றரை வருஷம் என் கூட இருக்கிறாங்க, என் பிள்ளைகளா நான் வச்சிருக்கிறேன், எல்லாத்தையும் நான் கொடுக்கறேன், செய்யறேன், என்னை புரிந்து கொள்ளலையே, நான் ஒண்ணு சொன்னா அவங்க வேற ஒண்ணு நினைக்கிறாங்க. எப்படி இருந்திருக்கும்ல? நீங்க சொல்றீங்களே, என் பிள்ளைகள் என்னை புரிந்து கொள்ள மாட்டேங்குது, என் கணவர் என்னை புரிஞ்சு கொள்ளல, என் மனைவி என்னை புரிந்து கொள்ளல, என் வேலை எப்படி, நான் என்ன கஷ்டப்பட என் மனைவிக்கு புரிந்து கொள்ளுதலே வர மாட்டேங்குது. அது உங்களுடைய உள்ளத்தை பாதிக்குது இல்ல?
உங்களுடைய பிள்ளைகள் செய்வது உங்களை பாதிக்குது இல்லை? அப்ப உங்க சபையில கடினமா வேலை செய்யறீங்க, ஊழியம் செய்யறீங்க, மற்றவங்களை குறித்து பேசுகிற கமெண்ட்ஸ், அவங்க குறை சொல்லுவது, பரிகாசம் பண்ணதை கேட்கும் போது உங்களுடைய மனதில் ஒரு வலி உண்டாகுது இல்லை, பாதிப்பு. இயேசு இதெல்லாம் சந்தித்த போது அவர் பாதிக்கப்படவே இல்லை. அது சொன்னா சொல்லட்டும், பேசுனா பேசிட்டு, பிசாசுன்னா பிசாசுன்னு சொல்லிட்டு போட்டோம், மென்டல்னா மென்டல்னு சொல்லிட்டு போட்டோம். அதனால நான் ஒன்னும் பைத்தியமாக போறதில்லை, அதனால நான் ஒன்னும் பிசாசு பிடித்தவன் ஆக போறதில்லை. அவங்க வேணா சொல்லிட்டு போகட்டும். ஆண்டவருக்குள்ள, கர்த்தருக்குள்ள, பிதாவோட எப்பவும் ஒரு மகிழ்ச்சியில இருக்கிறார். அதனால தான் அவர் எப்பவுமே தனித்து பிதாவோடு பேசுகிறார். ஆண்டவரோடு உள்ள அந்த ரிலேஷன்ஷிப் தான் உங்களை எப்பவுமே மனரம்யமாய் வைத்திருக்க உதவி செய்யும். நம்ம மனிதர்கள் ஒரு காரியம் வந்த உடனே, தாக்கின உடனே பாதிப்பு நமக்கு வரும், கட்டாயம் வரும். என்றால் நம்ம மனிதர்கள். இயேசுவும் அப்படி பாதிக்கப்பட்ட போது நம்மை போல் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார், எல்லா விதத்திலும் நெருக்கம் வந்தது. ஆனா பிதா கூட அவர் போய் பேசி உறவுல அவர் ஸ்ட்ராங்கா இருந்ததுனால அவர் எப்பொழுதும் மனரம்யமா இருக்கிற ஒரு இருதயத்தை பெற்றவராக இருந்தார். இதான் சீக்ரெட். ஒரு சம்பவம் நடக்கும்போது, ஒரு செய்தி கேள்விப்படும் போது உங்களுடைய உள்ளத்தில் ஒரு பாதிப்பு வரும். நீங்க உடனே ஆண்டவருக்கு தெரியப்படுத்தி, இயேசுவே இந்த காரியம் இது என்னை பாதிக்குது, இது என் உள்ளத்தில் வேதனை கொடுக்குது, என்னை ஹெல்ப் பண்ணுங்கன்னு ஜெபிச்ச உடனே அடுத்த நிமிஷம் உங்களுடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் வரும் பாருங்க. அதான் அவருடைய பிரசன்னம் கொடுக்கிற மாற்றம். அதனால தான் எப்பவுமே ஆண்டவருடைய கனெக்ஷன்ல எப்பவுமே இருந்து எப்பவுமே ஜெபத்தோட இருந்தீங்கன்னா இந்த பாதிப்புகள் உங்களை மேற்கொள்ளாது. அந்த பாதிப்பு வந்தாலும் நீங்கள் அதை ஜெயித்து மேற்கொள்ளுவீங்க. இதுதான் நம்ம இயேசுவிடத்திலே கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம், மனரம்யமாக இருப்பது. அப்படியே இருதயத்துல கை வைங்க, ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்மை போல நான் எப்பொழுதும் மன ரம்யமாய் இருக்க எனக்கு உதவி செய்யும். பவுல் உம்மிடத்தில் கற்றுக்கொண்டு எப்பொழுதும் மனரம்யமாக இருந்தாரே, வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும் சொல்லுகிறார். எனக்கு அந்த அனுபவத்தை தாரும், எனக்கு அப்படிப்பட்ட இருதயத்தை தாரும். உம்மை போல ஆண்டவரே எனக்கு மன ரம்யமாயிருக்க கிருபை தாரும். ஜெபிங்க, ஜெபிங்க. வாலிப தம்பி ஜெபம் பண்ணுங்க. வாலிப மகளே, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறீங்கல்ல, எரிச்சல் படுறீங்கல்ல, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே மன ரம்யமாய் இருக்கிற இருதயத்தை எனக்கு தாரும். ஆண்டவரே இனி கோபம், எரிச்சல் இது என் உள்ளத்துல வரக்கூடாது. இந்த வருத்தம், வேதனை, மன அழுத்தம் வரக்கூடாது. நான் எப்பவுமே மனரம்யமாய் இருக்கிற இருதயத்தை எனக்கு தாரும். எல்லா சூழ்நிலையும் சரியாய் புரிந்து கொண்டு மனரம்யமாய் இருக்க எனக்கு உதவி செய்யும். ஆவியானவர் இயேசுவை போல என்னை மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். அதுவரை தேவ கிருபை நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.